ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி கிறிஸ்துவுக்குள்ளாக நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதத்திலும் அநேக தேவைகள் உண்டு, அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான போராட்டமான சூழ்நிலைகளை கடந்து நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த போராட்டமான வாழ்க்கை முடிவடைந்தது. இந்த போராட்டமான வாழ்க்கைக்கு ஒரு முடிவை ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, எத்தனையோ வித பிரச்சனைகள், எத்தனையோ வித போராட்டங்கள், எத்தனையோ வித கண்ணீரின் பள்ளத்தாக்குகள் வழியாக நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த போராட்டம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை, நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்னு சொல்லி நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் போராட்டமான ஒரு வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வருகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் பின்பகுதி. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் என்ன செஞ்சானாம்? சங்கரிக்கப்பட்டான். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில என்ன காரியத்துல போராட்டமான சூழ்நிலையில் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோ அந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் தேவன் மாற்றி போட போகிறார். இந்த நாட்களில் உன் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கொடுக்க போகிறார். உன் கண்ணீருக்கு ஒரு முடிவை கொடுக்க போகிறார். நீ எடுத்த காரியத்துல வெற்றி பெறாதபடி இருக்கிற எல்லா தடைகளையும் தேவன் தகர்த்து போட போகிறார். இந்த நாளில் என்னென்ன காரியத்தை நீ விரும்பி தேவனுடைய பாதத்துல கேட்டு பெற்றுக்கொள்ள விடாதபடிக்கு தடையா இருந்த காரியங்கள் அனைத்தையும் தேவன் முற்றிலுமாய் நிர்மூலமாக்கி போட்டு இந்த நாளிலே போராட்டமான சூழ்நிலைகள் அனைத்தையும் மாற்றி இந்த நாளில் உன்னை கனப்படுத்தும்படியாக, உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக, நீ அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் மாற்றும்படியாக உன் போராட்டமான ஒரு வாழ்க்கை ஒரு முடிவுக்குள்ளாக இந்த நாளிலே கடந்து வருகிறது. நீ கவலைப்படாதீங்க, நீங்க வேதனைப்படாதீங்க. உங்க பிள்ளைகளை குறித்த துக்கமா இந்த நாள்ல ஏதோ ஒரு காரியத்துல நீங்க துக்கத்தோடு இருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு எல்லா காரியத்தையும் தேவன் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். இனி துஷ்டன் உங்க வழியை பிரவேசிப்பதே இல்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். உங்க போராட்டமான வாழ்க்கைக்கு ஒரு முடிவுக்கு வந்த நிலைமைக்குள்ளாக நீங்க கடந்து வந்திருக்கீங்க. நீங்க கவலைப்படாதீங்க. பெரிய பெரிய காரியங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்க காண போறீங்க.
கலங்காதீங்க, நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்க எத்தனையோ விதமான போராட்டங்கள் ஐயா, எத்தனையோ விதமான கண்ணீர்கள், எத்தனையோ விதமான பலவீனத்தோடு உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் போராட்டத்தோடு போராடி கொண்டு இருக்கிறாங்கப்பா. இன்றைக்கு எல்லா வித போராட்டத்திற்கும் ஒரு முடிவை நீர் கொண்டு வந்திருக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்ல வேத வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுக்காக நீ யாவையும் செய்து முடிக்க போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.